ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆர்சிபியோட லேட்டஸ்ட் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அப்டேட் கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு இதை நம்ம பேசியே ஆகணும். அதுதான் நம்மளுடைய ஆர்சிபி டீமுக்காக சிராஜ் கொடுத்துருக்கிற emotional note. So R C B Siraj அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்குது. ஸோ என்ன விஷயத்தை வந்துட்டு சிராஜ் எப்படி ஷேர் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஃபஸ்ட்டு டே நான் ஆர்சிபி ஜெர்சியை போடும்போது இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு எனக்கு ஒரு பாண்ட் கிரியேட் ஆகும் அப்படின்னு நான் நினச்சதே இல்லை. ஃபஸ்ட்டு பால் நான் வந்துட்டு ஆர்சிபிக்காக போட்டதுலேருந்து எத்தனை மேட்ச் விளாண்டுருக்கிறேன், எவ்வளோ விக்கெட் எடுத்திருக்கேன், எல்லா மொமெண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னோடய டீம் ரொம்பவே ஸ்பெஷலாக தான் இருந்தது. அந்த ஜானி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஜானியாக இருந்தது. அதில் நிறைய அப்ஸும் இருந்திருக்கு, டவுன்ஸும் இருந்திருக்கு. பட் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அங்கே வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் கான்ஸ்டண்ட்டாக இருந்தது என்ன அப்படின்னா ஆர்சிபி ஃபேன்ஸோட சப்போர்ட் தான். அதுதான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக இருந்தது. ஆர்சிபி அப்படிங்கிறது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கிடையாது, அது ஒரு ஃபீலிங். ஆர்சிபி அப்படிங்கிறது ஒரு ஹார்ட் பீட், ஒரு ஃபேமிலி மாதிரி. எத்தனையோ நைட்ஸ் வந்து பார்த்துருக்கீங்கன்னா நாங்கள் வந்துட்டு தோற்றுருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஸோ வார்த்தைகளையும் தாண்டி வந்துட்டு இப்போது இந்த நடந்திருக்கிற இந்த ஒரு மொமெண்ட் எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்துருச்சு, இதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் ஆகணும். பட் ஆனால் சோஷியல் மீடியாவில் எனக்காக வர மெசேஜஸ், ஸோ நான் எந்த அளவுக்கு வந்து ஆர்சிபியில் ஒரு மிகப்பெரிய லெவலில் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத எனக்கு இப்போ புரிய வச்சிருக்கு. உங்களோட இந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை நான் எப்பவுமே கொடுப்பேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீங்கள் என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க, இதெல்லாம் அன்மேட்சபிள். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபீல்டுக்குள்ளே வர ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இனிமேல் அது எந்த இடத்துல கிடைக்க போகுது அப்படின்னு தெரில. ஸோ ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா என்ன நான் வந்துட்டு ஒரு வேறு லெவல் கிரிக்கெட்டராக புஷ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஃபேன்ஸ் அப்படிங்கிறவங்களையும் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நான் இந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலாக நான் வந்து டியர்ஸ் டவுன் பண்ணி ஒரு இடத்துல நான் போஸ்ட் போடுவேன் அப்படிங்கிறத நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. உங்களோட செலப்ரேஷன் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன் ஆர்சிபியில். உங்களுடைய லாயல்ட்டி, உங்களோட டெடிகேஷன் எந்த லெவலில் இருக்கும்னு. ஸோ அதே மாதிரி டெடிகேட்டடான ஒரு பிளேயராக இதுக்கப்புறம் நான் வருவேன். ஸோ இப்போது நான் ஆர்சிபியில் இல்லை அப்படின்னாலும் ஒரு நியூ சாப்டரை எனக்காக கொடுத்ததும் ஆர்சிபி தான். ஆர்சிபி எனக்காக நிறைய சேலஞ்சஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறேன்னா, இப்போ எனக்கு ஆர்சிபி ஒரு புது சாப்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு குட் பை கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு thank you மட்டும்தான். என்னை பிலீவ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இதுக்கப்புறம் நான் ஃபார்வர்டுக்கு மூவ் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கிரிக்கெட்டை விட ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷனலான ஒரு பெண்ட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு சிராஜ். ஸோ உண்மையிலேயே இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்குது. ஸோ இப்போ ஃபேன்ஸ் எதிர்பார்க்கறது, ஸோ கண்டிப்பாக ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ட்ரேட் விண்டோ வரும். அந்த ட்ரேட் விண்டோவில் எப்படியாவது சிராஜை ட்ரேட் பண்ணி ஆர்சிபிக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ சப்போஸ் ஜிடி ஆர்சிபிக்கு சிராஜை ட்ரேட் பண்ணணும்னா ஃபோ ஃபாலோ பேக்கில் யாரை ட்ரேட் கேட்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கேப்டனாக விராட் கோலி வரதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஏபிடி இப்போ அவருடைய யூடியூப் சேனலில் ரிவீல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ ஆர்சிபியோட ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் ஸோ பிரைமரி கேப்டன் இவர் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு பிளேயரையும் ஸோ ஆர்சிபி ஆப்ஷனில் எடுக்கல. இப்போ இருக்கிற அந்த ஒரு ஹை சான்சஸ் வச்சு பார்க்கும்போது விராட் கோலி கண்டிப்பாக வந்துட்டு ஆர்சிபி டீமை லீட் பண்ணுவார்.
அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் சீக்கிரம் வந்துடும். பட் ஆனால் ஹை சான்சஸ் விராட் கோலி தான் கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஸோ ஏபிடி சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய லெவலில் இன்டர்நெட்டில் வைரல் ஆகிற விஷயம். ஏன்னா ஏபிடி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஆர்சிபிக்கும் ஸோ அங்கே மேனேஜ்மெண்ட்டு அங்கே பிளேயர்ஸ் ரிலேட்டடான நியூஸ் எல்லாம் சொன்னார்னா அது ஆல்மோஸ்ட் அஃபிஷியல் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு அவரும் ஆர்சிபியோட ஃபார்மர் பிளேயர், நிறைய விஷயங்கள் ஆர்சிபி ரிலேட்டடாக அஃபிஷியலாக வரதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு இன்சைட்ஸில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ விராட் கோலி கண்டிப்பாக கேப்டன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னும் ஸ்டில் அது அஃபிஷியலாக தான் கன்ஃபார்ம் ஆகலை. பட் கூடிய விரைவில் அது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிற விஷயத்த ஸோ அந்த இடத்துல விராட் கோலி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது ஏபிடியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியை பற்றின இந்த ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்கிறது ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறது தான். ஏன்னா வந்துட்டு இப்போ கேப்டன் அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய பேரோட நேம்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டு போயிட்டுருக்கு. பட் ஆனால் கன்சிஸ்டண்ட்டான ஒரு கேப்டன் அப்படின்னா அது கோலி தான். ஸோ அவர் வந்துட்டு அந்த டைமில் கேப்டன்சியை குவிட் பண்ணும்போது இன்டர்நேஷ்னல் சைட்லேருந்து ஸோ அவரெல்லாம் அவரோட பேச்சையே கேட்காம அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமலாம் கேப்டன்சியை வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் சைட்லேயே எனக்கு கேப்டன்சி இல்லை, அந்த ஐபிஎல் கேப்டன்சி மட்டும் எனக்கு எதுக்கு அப்படிங்கிற ஒரு கோபத்தில் தான் ஸோ அந்த ஒரு கேப்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து குவிட் பண்ணது. மற்றபடி பர்சனலாக ஆர்சிபிக்கும் அந்த கேப்டன்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மீண்டும் ஒரு கேப்டன்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆர்சிபியோட பவுலிங் அட்டாக் தான் மற்ற ஒம்பது டீம்ஸோட பவுலிங் அட்டாக்கை விட பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ சுரேஷ் ரெய்னாவே சொல்லியிருக்கிறாரு. அதில் எஸ்பெஷலி புவனேஸ்வர் குமாரோட recent form in Syed Mushtaq Ali trophy செம்மையாக இருக்குது. குர்னால் பாண்டியாவும் நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபார்மில் இருக்கிறாரு. ஸோ ஆர்சிபியோட பவுலிங் அப்படிங்கிறது எப்போவுமே அவங்க ஒரு ப்ராப்ளமாக தான் இருந்திருக்கு. எங்கேயுமே பெரிய லெவலில் வந்துட்டு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பாராட்டுற மாதிரி அவங்களுடைய பவுலிங் செட்டப் அப்படிங்கிறது அமைஞ்சது கிடையாது. பட் ஆனால் இந்த தடவை அதை அப்படியே மாற்றி இருக்கிறாங்க. ஏன்னா புவியை வாங்கி அதுக்கப்புறம் பேஸ் அட்டாக் அப்படிங்கிறத வந்துட்டு யாஸ் தயாலை ரீட்டைன் பண்ணதோட ஸோ ஹேசல்வுட்டையும் வாங்கி ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக்கும் அந்த இடத்துல வந்துட்டு பிளேயர்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஸ்பின் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா குர்னல் பாண்டியா அண்ட் சுயேஷ் சர்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்பின் அட்டாக்கும் நீட்டாகவே வந்துட்டு அவங்க அலைன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பவுலிங் அட்டாக் அப்படிங்கிறது உண்மையிலேயே இப்போ எதுக்காக இவ்வளோ பெரிய லெவலில் பாராட்டுறாங்கன்னா, ரீசெண்ட் இயர்ஸில் ஆர்சிபியோட பவுலிங் அட்டாக் எடுத்து வச்சு பார்க்கும்போது இப்போ அவங்க எடுத்திருக்கிற பவுலிங் அட்டாக்கும் அதுக்கு அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிற ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜியும் உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா பாராட்டக்கூடியது தான். அதில் எந்த விதமான டவுட்டும் உங்களுக்கு தேவையில்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான பவுலிங் லைனப் இங்கே இருக்குது. ஈவன் பிளேயர்ஸுக்கு நல்ல ஒரு பேக்கப் அப்படிங்கிறதையும் வச்சு எடுத்துருக்குறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பேஸ் அட்டாக்கில் பார்த்தீங்கன்னா யாஷ் தயால் வந்துட்டு ரீட்டைன் ஆகிருக்கிறார். புதிய பிளேயர்ஸாக புவி, ஹேசல்வுட் அண்ட் ரஷிக் தார் சலாம் வந்திருக்கிறாங்க. ஸோ ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறதுல வந்து பார்க்கும்போது குர்னல் பாண்டியா, சுயேஷ் சர்மா இருக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து ஜாஸ் ஹேசல்வுட்டுக்கு பேக்கப்புக்கு நுவன் துஷாராவும் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஆல் ஹோல்ஸ் கவர் ஆன மாதிரி டோட்டலி எஃபெக்டிவாக ஆர்சிபியோட லைனப் இருக்குது பவுலிங்கில். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சுரேஷ் என்ன சொல்கிற மாதிரி ஆர்சிபியோட பவுலிங் லைனப் எனக்குமே ரொம்ப டேஞ்சரஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக தரமாக இருக்கிற மாதிரியான ஒரு பவுலிங் லைனப்பாக இருக்குது. உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.